திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி. பாடல் முப்பத்தி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பெரியோர் எவரை பழித்தேனோ, பிரம்ம தவத்தை அழித்தேனோ, பெற்ற தாயார் பசித்திருக்க பேணி வயிற்றை வளர்த்தேனோ, அரிய தவத்தோர்க்கு இடைஞ்சல் செய்தே அற்பரிடத்தில் சேர்த்தேனோ, அறியாமையினால் என்ன குற்றம் ஆர்க்கும் செய்தேனோ அறியேன், கரிய வினைதான் எனதறிவை கலங்க வடித்து முடிச்சதையும் கரைக்க உந்தன் கருணையினால் கடாட்சம் பொருந்த அருள் புரிவாய். வரிவில் புருவ மடமானே வதனாம் புயவாலாம்பிகையே, மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கனத்த மலையை எடுத்தணுவாய் காலால் ஊன்றி மீது வைத்தால் கால்தான் தாங்க வசமாமோ, கருணாநிதியே இனி உனது சினத்தை மகன் மேல் பொருத்தி நின்றால் சிறியேன் பொறுத்து நிலைப்பேனோ, சிவையே உனது தயவு வர செய்வாய் இனி அஞ்சுக இனமே. தொனித்த மறையின் முடிவிளக்கே சோதி வதன சுடரொளியே, சுத்த வியோம மண்டலத்தில் சுகமாய் வளரும் துறந்திரியே, மனத்துள் அழுக்கை அகற்றி உந்தன் மலர்பாதமதில் சேர்த்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கிளியே அருண ஒளிச்சுடரே கிருபானனமா முழுமதியே, கெடியா முந்தன் இருபதங்கள் கிடைக்கும் வகையும் பெறுவேனோ, ஒளியாயிருக்கும் கனகசபை ஒன்றே இரண்டே விபரீதமே உரைக்கும் கருணாநிதிமயிலே, உதித்த பரமனுடனாடும் அழியார் அமுதே பரம்பரையே, அணுவில் அணுவாய் அண்ட பிண்டம் அமர்ந்த சிவமே ஞான வெளிக்கு அரசே வேதத்து உட்பொருளே, வழியே சுழியில் நடமிடுகண் மணியே எளியேற்கினி அருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
கவலை கடலில் வினையலையில் கனத்த மனமாகிய மடுவில் கை நீ சாக நீந்த என்றால் கரைதான் அடுத்து கிட்டவில்லை. சவல மலையில் இடர்படவும் தகையும் வெகுளி மகரமது தாவி வரவும் கைபிடிக்க தானாதரவும் இல்லாமல் குவளை விழியில் புனல் பெருக கோகோ என யான் அழுது நின்றால் குறித்துன் அருள் தோணியில் ஏற்றி கொண்டே கரையில் சேர்த்தருள்வாய். மவுன சிவனார் இடப்பாகம் வளரும் கருணாநிதி மயிலே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நல்லார் நடக்கும் வகையறியேன் நான் நான் எனவே உலகமதில் நாடு வீடு மாடு மக்கள் நம்பும் மனையாள் வாழ்வதனில் பொல்லா வறுமை பொருந்தி வர புல்லர் தம்பால் வருந்தி நின்று பொழுதை வீணா கழித்தொழித்து பொய்யாம் உடலம் வீழ்ந்துவிடில் எல்லாம் எனதென்று இருந்த எல்லாம் எல்லளவும் பின் தொடர்வதில்லை. இவற்றில் நிறுத்தி மயக்குவதை யானோ அறியேன் விதிவசத்தால் வல்லானவத்தால் அழியாதென் மனத்தில் கொண்டு ஆண்டருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அடியார் செய்யும் வினைதனக்கோர் அருள் செய்து வந்து காக்கிலையோ யான் மாத்திரந்தான் உந்தனுக்கே ஆகாதவனாய் போனேனோ. படிமேல் முன் செய் தவக்குறையோ பக்தர் தமக்கு தீம்பு செய்த பாவம் தானோ அறியாமல் பலவாய் எந்தன் உயிர் மருகி முடியா கலக்கம் கொள்ள வைத்து மூழ்க அடித்தால் என் செய்கேன். மோசமான இருவினையில் முளைத்தே எழுந்த ஜனனமதை மடிய கருணை இனி அருள்வாய். புவனை வாழை திரிபுரையே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எங்கும் சரியாய் நீ இருந்தே ஏற்றல் குறைச்சல் பேதகற்றி என்னாருயிரை இப்பிறப்பில் எடுத்தாட்டியதும் அறியேனே. சங்கம் மாலி தரித்தவளே சகல உயிர்க்கும் உயிர் உயிர்க்குயிராய் தானாயிருந்த தவப்பொருளே தமியேன் செய்த வினை முழுதும் மங்கும் படியே நீ பார்த்து மடங்கா க ககன பெருவெளியில் மாறாதருண கமலமதில் வாழ கருணை நீ அருள்வாய். வங்கங்கொளிக்கும் பொன்னி நதி வளர்ந்த புனலார் இசைந்து வரும் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓலமிடவும் அமலையுந்தான் உறுதி மனதில் பொருந்தவில்லை. ஒரு நாளிகையாயினும் இடியன் உபய பதத்தை நினைத்ததில்லை. காலமறிந்து நினதடியார் கருது மொழியும் கேட்டதில்லை. கனவாகிய சம்சாரமெனும் கடலின் இடை வீழ்ந்து அலைமோத நீல இருளில் விழிக்குருடாய் நின்றே மயங்கி கிடப்பேனை நீதான் கிருபை பொருந்தி உந்தன் நெறிதான் அளித்து நிலை வைப்பாய். வாழை வடிவே ககனமுடி வான திருவே மலைமகளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஆண்டவளும் நீ ஆமாகில் அழகு துறைச்சி நீயாகில் அருணன் நிறுத்தி நீயாகில் அமுத சிவத்தி நீயாகில் பூண்ட இமயா சலத்தின் உயர் பொன்னே நீதானாமாகில் புகழ்ந்தே எனக்குன் அருள்முளைப்பால் புசிக்க கொடுத்த தாயாகில் நீண்ட புகழ் உன் சமயமெனும் நெறிதந்த அதுவும் நிசமாகில் நிலத்தில் எனையே பகைத்தகற்ற நேரிட்டிருப்பார் பேருடலம் மாண்டு விடவே அருள் புரிவாய் வாராகினியே அருள்மணியே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அலையில் துரும்பாய் மனமலைய அனலில் மெழுகாய் மனமுருக அழிந்த பழம்போல் உடல் தளர அருவி விழிகள் புனல் சொரிய கலையில் அறிவும் பிசகி நின்ற கலக்கம் அதனை அகற்றி ஒரு கணஞ்சேர் உந்தன் இணையடியை காண வ காண வசங்கொண்டிருக்க வைப்பாய். சிலையை பிடித்த கரத்தழகி சிவத்தி தவத்தி பவமகற்றி ஜெயமே தரித்த மனோகரத்தி சிந்தாமணி ரத்தினாபரணி மலையில் உதித்த நவபீட வாசம் உரைமாயேஸ்வரியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. திருச்சிற்றம்பலம். அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி.